சர்க்கரை சர்க்கரை நிறைய பேசினாலும் சர்க்கரை குறைபாடுங்கிறது வந்து பல பேருக்கு வந்து நான் என்ன மெடிசன் எடுத்தாலும் குறைவதில்லை அப்படிங்கிற ஒரு குறை இருக்குது. நிறைய மெடிசன் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப நிலையாக இருக்கும், சீக்கிரம் பேலன்ஸ் ஆகிடும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மிடில் இருக்கும், அது பேலன்ஸ் ஆகிடும். இல்லை ரொம்ப நாளாக இருக்குது எனக்கு, ரொம்ப பல காலமாக இருக்கிறேன், ஒரு இருபது முப்பது வருஷமாக சர்க்கரையில் வந்து நான் மருந்து எடுத்துகிட்டு இருக்கேன், ச நான் சாப்பிட முடியல, உடல் மெலிந்து கொண்டே இருக்கிறது. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த பன்னீர் பூ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, இது பல பேருக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணி அது சக்ஸஸ் ஆன பிறகு உங்களுக்கு நான் அதை நான் சொல்கிறேன். வெறும் வாயில் அப்படியே அந்த பவுடரை போட்டு மென்று சலைவாவோடு சாப்பிடுங்க. ஸோ இதை மட்டும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுத்த பிறகு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மாறுதல் இருக்கும். காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துகிட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா மிக அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். சர்க்கரை குறைபாடு இருக்கவே இருக்காது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
Life tube நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்னையோடைய ஹெல்த் டிப்ஸ் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, சர்க்கரை சர்க்கரை நிறைய பேசினாலும் சர்க்கரை குறைபாடுங்கிறது வந்து பல பேருக்கு வந்து நான் என்ன மெடிசன் எடுத்தாலும் குறைவதில்லை அப்படிங்கிற ஒரு குறை இருக்குது. நிறைய மெடிசன் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப நிலையாக இருக்கும், சீக்கிரம் பேலன்ஸ் ஆகிடும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மிடில் இருக்கும், அது பேலன்ஸ் ஆகிடும். இல்லை ரொம்ப நாளாக இருக்குது எனக்கு, ரொம்ப பல காலமாக இருக்கிறேன், ஒரு இருபது முப்பது வருஷமாக சர்க்கரையில் வந்து நான் மருந்து எடுத்துகிட்டு இருக்கேன், ச நான் சாப்பிட முடியல, உடல் மெலிந்து கொண்டே இருக்கிறது, சோர்வாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு. பேலன்சிங் என்றைக்குமே உடலில் சர்க்கரை இருக்க வேண்டும், தைராய்டு இருக்க வேண்டும், செல்ஸ் எல்லா வியாதிக்கான எல்லா செல்ஸுமே இருக்கும். அது மேலே போகும்பொழுது தான் அதுக்கு நம்ம பேர் வைக்கிறோம் சர்க்கரை வியாதி, சர்க்கரை குறைபாடு, தைராய்டு, ஹைப்போ அண்ட் ஹைப்பரு, அதுக்கப்புறம் கேன்சரு, என்னென்னவோ அத்தனை செல்களும் நம்ம உடம்புல இருக்குது. அத்தனையுமே நல்ல விதமாக இயங்கி கொண்டிருக்கும் பொழுது எந்த விதமான தயக்கமுமின்றி அது அழகாக இருக்கும் ஹெல்த்து. எப்போ நம்ம வீக் ஆகிறோம், மெட்டபாலிசம் பேலன்சிங் இல்லாமல் இருக்குது இல்லையா, உங்களுடைய இம்யூனிட்டி லெவல் பேலன்சிங் இல்லாமல் இருக்குது, இல்லை உங்களுடைய வேலை செய்யும் இடம், காற்றோட்டம், இடம் பொருள் ஏவல் சொல்லுவாங்க, அந்த இடம் பொருள் என்ன சாப்பிட்றோம் ஏவல், அதுக்கப்புறம் என்ன வியாதி வருது, இல்லை வியாதி வரலை, இதுதான் வந்து இன்னையோடைய மனிதனுடைய காலகட்டம். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த பன்னீர் பூ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, இதை நெட்டில் கூகுளில் செக் பண்ணி பாருங்கள். சர்க்கரையின் அளவை, அதாவது ஹைப்போவாக இருக்கட்டும் இல்லை ஹைப்போவாக இருக்கட்டும், ஹைப்பர் அண்ட் ஹைப்போ எதுவாக இருந்தாலும் அதாவது லோ ஆர் ஹை. சில பேருக்கு தவறான ஒரு கருத்து இருக்குது, நம்ம மருந்து நிறைய எடுத்துட்டோம்னாக்கா லோ சுகருக்கு போயிடுமோ, அதாவது இன்சுலின் நம்ம தூண்டப்பட்டால் அது லோ சுகருக்கு போகாது, பேலன்சிங் ஆக வேண்டும். அதுக்கான ஒரு டிப்ஸ் தான் எப்போதுமே நம்ம ரிசர்ச் பண்ணி பொதுவாக எல்லாத்துக்குமே காமனாக என்னவோ அதுதான் நம்ம எப்போதுமே நான் சொல்லுவோம். எந்த பாதிப்பும் யாருக்குமே இருக்காது. ஆக மொத்தத்தில் சர்க்கரை குறைபாடு இருக்கிறவங்க நாள் பட்டு எவ்வளோ சாப்பிட்டாலும் எனக்கு வந்து நானூறு முந்நூறு எகு எகிரிட்டு தான் இருக்குது, என்னுடைய பேன்க்ரியாஸ் வேலை செய்வது இல்லை, இல்லை அதுக்கான மருந்து எதுவும் எனக்கு ஒர்க் பண்ண மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கும். இது நார்மலாக யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆக இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அதேமாதிரி கணையம் நன்றாக வேலை செய்ய வேண்டும், இந்த சுவை நாளங்கள் பட்ஸ் நாக்கில் இருக்கக்கூடிய இயங்க வேண்டும். ஸோ அதுக்கான விஷயங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அழகாக பார்த்து ஒரு சூப்பர் டிப்ஸ் ஒன்று இது பல பேருக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணி அது சக்ஸஸ் ஆன பிறகே உங்களுக்கு நான் அதை நான் சொல்கிறேன். ஸோ அதனால் ஹைப்பர் அண்ட் ஹைப்போ யார் வேணாலும் எடுக்கலாம். இது கூடவும் செய்யாது, ரொம்ப லோ சுகருக்கும் கொண்டு போயிடாது, பேலன்சிங்காக மாறாக உங்களுடைய இன்சுலினை தூண்டுதல் செய்யும், வேலை செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் அற்புதமான ஒரு மருந்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன ஃபஸ்ட்டு தேவையானது பன்னீர் பூ, எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கிது. அடுத்தது சீரகம், அகத்தை சேரும் சீரகம். அடுத்தது லெமன், அவ்வளோதான். இந்த பன்னீர் பூவை எல்லாம் எல்லாம் நைட்டு இப்படியும் எடுத்துக்கலாம். வெறும் பன்னீர் பூ மட்டும்னாக்கா நைட்டு ஒரு நாலஞ்சு பன்னீர் பூவை நம்ம ஊற வச்சு காலையில் அந்த தண்ணியோடு சேர்த்து குடித்து மென்று சாப்பிட்டாலும் அற்புதமாக வேலை செய்யும். இன்னும் நல்லா வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த பன்னீர் பூவை அரைச்சி பவுடர் ஆக்கி வச்சுக்கோங்க. அது நூறு கிராம். அதுக்கப்புறம் சீரகத்தை லைட்டாக பொன்னுருளாக வறுத்து அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க, அது நூறு கிராம். ஸோ ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம காலையில் இதை எடுத்துக்கணும். எப்படி எடுத்துக்கணும்னா, இரவு ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் என்ன பண்ணுறீங்க, ஒரு சின்ன டப்பாவில் எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. லெமன் கொஞ்சம் அப்படியே புழிஞ்சு விட்டு அப்படியே கலரி விட்டு வச்சுருங்க, அவ்வளோதான். மூடி வச்சுருங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னா அப்படியே சாப்பிட்ருங்க. வெறும் வாயில் அப்படியே அந்த பவுட்ரை போட்டு மென்று சலைவாவோடு சாப்பிடுங்க. வெறும் பன்னீர் பூ தான் லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். சீரகம் ப்ளஸ் லெமனோட சேர்க்கும்போது நல்லா தான் இருக்கும். இந்த சலைவாவோடு சாப்பிட்டு பாருங்கள். Saliva is the best insulin for that. இதை பழக்கப்படுத்தினாலே இந்த சலைவா உற்பத்தி ஆகும், பேன்க்ரியாஸ் வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நைட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் எடுத்து இந்த ரெண்டு கலவையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அதில் போட்டு கொஞ்சம் லெமன் மிக்ஸ் பண்ணி நல்லா கலரி விட்டு வச்சுக்கோங்க. ஒரு மூ சின்னதாக மூடி வச்சுக்கோங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னே வாயில் போட்டு தண்ணி குடிச்சிக்கோங்க. இதுதான். இப்படி பண்ணி பாருங்கள். அடங்காத கட்டுக்கடங்காத சர்க்கரையும் கட்டுக்குள் வரும். பேன்க்ரியாஸ் வேலை செய்ய தொடங்கும். இயங்க மறுக்கிறது இயங்க தொடங்கும், ஓட மறுக்கிறது ஓடத் தொடங்கும். ஆக மொத்தம் கிளென்ஸ் ஆகும் அண்ட் ஸ்டிமுலேஷன் ஆகும். ஸோ இதுதான் ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு பதிவு. ஆக இதுக்கு தேவையானது என்ன? பன்னீர் பூ, சீரகம், லெமன், அவ்வளோதான். இந்த மூணையும் எப்படி பண்ணணும்னு அழகாக சொல்லியிருக்கேன். ஸோ இதை மட்டும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுத்த பிறகு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மாறுதல் இருக்கும். எவ்வளோ மருந்து சாப்பிட்டாலும் எனக்கு இதுலேருந்து நான் விடுமோச்சமே வரலை, இதுலேருந்து எனக்கு வெளியிலேயே வர முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நார்மலாக டயபெட்டிக் இருக்கிறவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். என்றைக்குமே டயபெட்டிக்கை வியாதிக்காரனாக நினைக்காதீங்க, வியாதியாக நினைக்காதீங்க. அது ஒரு குறைபாடு வந்துருச்சு, மெட்டபாலிசத்தை ஹை பண்ணணும். இன்க்ரீடியன்ஸ் அழகாக இருந்துச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்காக இம்யூன் சிஸ்டம் மேலே எடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்பே அதை சரி செஞ்சுட்டு போகும். அங்கே இன்சுலின் சுரக்காமல் நின்று தான் இருக்கும், ஆனால் டெட் ஆகாது. ஸோ சுரக்க வைக்கிறதுக்கான மருந்துகளும் ஸ்டிமுலேஷன் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இருக்கணும். ஒருத்தன் தூங்குறவனை தட்டி எழுப்பணும்.
அவனை வந்து தூங்குறவனை செத்துட்டான்னு நினச்சிட்டு நம்ம இன்னொருத்தனை போய் அதை சப்ஸ்டியூட் பண்ணக்கூடாது. தட்டி எழுப்பி மருந்து கொடுத்து அவனுக்கு எதுவுமே செய்யலைன்னா மட்டும்தான் சப்ஸ்டியூட்டாக இன்னொருத்தனை போடணும். ஆக குறைபாடு, ஸ்டிமுலேஷன் இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அதாவது அது வேலையை செய்ய ஆரம்பிக்கும். பர்மனெண்ட்டாக நம்ம அத்தனை வேலை செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அவன் சோம்பேறியாகவே இருந்து நிருந்து கடைசிக்கு அவன் செத்து மடிந்து போவான். அதுமாதிரி தான் நம்மளுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் இயங்க வைக்க வேண்டும். இயங்க தயங்கும் பொழுது நம்ம எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டே இருப்போம். என்னைக்காவது ஒரு ஜுரம் வராதா, படுத்திருக்க மாட்டோமா, அன்னைக்கு போய் நம்ம டெஸ்ட் படுத்துட்டு இவன் வந்து ஹெல்த்தியாக இல்லைன்னு சொல்லிட்டு இன்னொருத்தனை போட்டால் எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் நம்மளுக்கு என்னைக்கு ப்ராப்ளம் வருதோ அப்போ ரெக்டிஃபை பண்ணுறதுக்கும் அதை தூண்டுதல் செய்வதற்கும் அதை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கும் நிறைய மருத்துவம் இருக்கிறது நம்ம முன்னோர்கள் சொன்னது. அதில் ஒன்று தான் இது ரொம்ப முக்கியமானது. பன்னீர் பூவும் ப்ளஸ் நம்மளுடைய சீரகம் ரெண்டையும் அழகாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம லெமனில் மிக்ஸ் பண்ணி லெமன் ட்ராப்ஸில் அதை மிக்ஸ் பண்ணி காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துகிட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா மிக அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். சர்க்கரை குறைபாடு இருக்கவே இருக்காது. ஆக மொத்தத்தில் எப்பொழுதும் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். உடல் பருமன் குறையுது பார்த்திங்கன்னா சர்க்கரையினால், அது தேவை நல்லா தேஜஸாகி வந்துகிட்டே இருப்பாங்க. நல்லா பசிக்கும். டயபெட்டிக்னால் வரக்கூடிய நோய்கள் கேஸ்ட்ரிக் அது இருக்காது, நெஞ்சடைப்பு இருக்காது, படபடப்பு இருக்காது, பால்பிடேஷன் இருக்காது, லங்ஸ் ப்ராப்ளம் இருக்காது, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்காது. ஏன்னா சீரகம் அகத்தை பக்காவாக சீர் செய்துவிடும். அதோட பன்னீர் பூ சேரும் பொழுது சர்க்கரை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இதுதான். ஸோ எல்லா தாது சத்துக்களும் உடம்புல இருக்கும். வாதம், பித்தம், கபம் இருக்கும். இந்த மூன்றும் அதையும் சரி செய்யும். ஆக மொத்தத்தில் உச்சி முதல் பாதம் வரை எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மருந்து தான், ஒரு டிப்ஸு தான் நம்ம முன்னோர்கள் கொடுத்தது, வைத்தியர்கள் கொடுத்தது, சித்தர்கள் கொடுத்தது. அதனால் இதை மிஸ் பண்ண வேண்டாம். மிக அற்புதமான ரிசல்ட். நிறையா செக் பண்ணிட்டு தான் இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்குறேன். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் வீட்டில் நிம்மதி இல்லையா? நீங்கள் செய்யும் வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லையா? வாழ்க்கை முழுவதும் போராட்டமாக இருக்கிறதா? இதற்கான தீர்வு மந்திராலயம் டிவைன் ஷாப்பில் உள்ளது. எங்கள் மந்திராலயம் தெய்வீக சாம்ராஜ்யத்தில் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், வாஸ்து பொருட்கள், ருத்ராட்சம், ஸ்படிக மாலைகள் என அனைத்து விதமான தெய்வீக பொருட்களும் கிடைக்கும். ஒவ்வொரு பொருளும் உங்கள் வாழ்வில் நேர்மறை ஆற்றலை கொண்டு வரக்கூடியது. பொருட்கள் மட்டுமல்ல, நம்பிக்கையும் உங்கள் வெற்றியும் தான் எங்கள் சிறப்பு. சென்னையில் உள்ள வளசரவாக்கத்தில் உள்ள எங்கள் கடைக்கு உடனே வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதுதான் எங்கள் இலக்கு. மந்திராலயம், இது தெய்வீக சாம்ராஜ்யம்.
மந்திராலயம்.